ஏண்டா பொம்பளை வேஷம் போட்டோன்னு இருக்கு. கொஞ்ச நேரம் புடவை கட்டினதுக்கே எப்படி வேர்த்து வடியுது. ஆவுண்டா பொம்பளைங்க நாள் முழுக்க புடவை கட்டிக்கிட்டு எப்படிதான் அலையறாங்களோ.
டேய், என்னடா இது எல்லாத்தையும் திறந்து போட்டுட்டு கண்ணை உறுத்துது, மூடுற.
டேய், உன்னை இந்த கெட்டப்ல பாக்குறப்ப எனக்கே ஒரு மாதிரியா இருக்குடா. போடா வாடான்னு கூப்பிட கூட மனசு வரல. என்ன மாமனார் வேஷம் போட்டமே மரப மீறப்படாதேன்னு பாக்குறேன்.
ம் டேய், எனக்கு யார் அந்த கேரக்டர் பிக்ஸ் பண்ணது? கூனி குறுகி நடந்து ஜுராசிக் பார்க் டைனோசரஸ் மாதிரி ஆயிட்டேன்டா.
ஆவுண்டா இவன் இவன்கிட்ட ஒழுங்கா இருந்தது இவன் கால் மட்டும்தான்.
அது மட்டுமா, இந்த மூதேவி வேற கட்ட வரல சப்பு சப்புன்னு சொல்லி சுண்டி விரல் சைஸுக்கு வந்துருச்சு.
ஒத்த வரல போறத பத்தி நீ ஏன்டா கவலைப்படுற முண்டம்? நாங்க மொத்தமா பத்து வரல தர்றோம், எடுத்து வாயில வச்சுக்க. உனக்கு தான் வாய் பெருசாச்சே. என்னடா பொம்பளை வேஷம் போட்டிருக்க, தம் அடிக்கிற?
தம் அடிப்பேன், தண்ணி அடிப்பேன், முன்னாடி நீங்க வந்தாலும் உங்களே அடிப்பேன்.
அம்மா, மாமனார் சொல்றத கொஞ்சம் கேளுமா.
என்னடா மாமா?
பத்தினி பெண்கள் தம் அடிச்சாக்க பண்பாடு பஞ்சராயி போகுமா?
லட்சுமி அம்மா, லட்சுமி அம்மா,
யா.
முத முத வந்திருக்கீங்க.